அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் ஜோதிடத்தை பற்றி கவனிப்போம். கிழமைகள் பிறந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் மனை முகூர்த்தம் செய்யக்கூடாது என்றும், பெண்கள் ருது ஆகக்கூடாது என்றும், வழிநடை அதாவது வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடாது என்றும் இந்த பாடல் அறுதியிட்டு சொல்கிறது. அப்படி மீறி சென்றால் பல அவஸ்தைகளை நேரிடும். நானும் அனுபவித்து இருக்கிறேன். இந்த பாடலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். செங்கதிரோன் பிறந்தது பரணியாகும். சூரியன் அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் பரணி நட்சத்திரமும், செழுமதிக்கு சித்திரை, திங்கட்கிழமையில் சித்திரை நட்சத்திரமும், சேய்க்கு உத்திராடம், செவ்வாய்க்கிழமை உத்திராத உத்திராட நட்சத்திரமும், பொங்கு புதனுக்கு அவிட்டம், புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரமும், பொன்னவர்க்கு கேட்டை, வியாழக்கிழமையில் கேட்டை கேட்டை நட்சத்திரமும், புகருக்கு பூராடம், வெள்ளிக்கிழமையில் பூராட நட்சத்திரமும், காரிக்கு ரேவதி, சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்திலையும் ஒரு பெண் ருதுவானால் அப்பெண்ணுக்கு கர்ப்பம் தரித்து குழந்தை பிறப்பது அரிதாம். மனை கோளில் பாழாம், வழி ஏகில் நோயாம். மறுதடவையும் இந்த பாடலை பாடுவோம். செங்கதிரோன் பிறந்தது பரணியாகும், செழுமதிக்கு சித்திரை, சேய்க்கு உத்திராடம், பொங்கு புதனுக்கு அவிட்டம், பொன்னவர்க்கு கேட்டை, புகருக்கு பூராடம், காரிக்கு ரேவதி. இந்நாளில் மங்கையர் பூத்தார் மலடியாவால் வழி போகில் நோயாம், மனை கோழில் பாழாம். செங்கண்மால் மலர் பூத்தார் மலடியாவால் சேய் பிறந்தால் நோய்வாய்ப்படுவது திண்ணம்தானே. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.